periyar விசிறிகளே என்ன பதில் இதற்கு? இதெல்லாம் கேட்கணும். தமிழ்நாட்டில் இந்த உண்மைகள் வெளியில வரணும். periyar என்னென்ன பேசினார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல periyar என்ன சொன்னாருங்கிறத கூறுகிறேன் நான். இந்த பிராமணர், முஸ்லிம், கிறிஸ்துவர்கள் எல்லா விதத்திலும் உயர்ந்தவர்களாக இருக்கிறார்கள்.
பிராமணர்கள் உயர்ந்தவர்கள், கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் பட்டியல் சாதியை விட தீண்டாமையில் உயர்ந்த நிலையில் இருக்கிறார்கள். இதைத்தானே periyar எழுதினாரு, உண்மைதானது. பட்டியல் சாதியை விட பிசி, எம்பிசி, ஓசி எல்லோருமே உயர்ந்த நிலையில தானே இருந்தாங்க.
periyar என்னென்ன பேசினார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல periyar என்ன சொன்னாருங்கிறத கூறுகிறேன் நான். இந்த இந்த தாழ்த்தப்பட்டவர்கள் இருக்கிறார்களே, thirumavalavan அதை நோட்டீஸ் பண்ணணும். சேலை, காசு, சோறு இது இருந்தால் போதும் அவங்களுக்கு, வேற எதுவுமே தேவை கிடையாது.
பட்டியல் சாதியினர் வேட்டி சேலை சோறு கிடைச்சா போதும்னு இருக்கிறாங்கன்னு அண்ணன் periyar எழுதினாரு. அறுபத்தி ஏழுல தான் அண்ணா ஆட்சிக்கு வராரு. திராவிட கட்சிகள் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகுதான் சமுதாய நலத்திட்டங்களை கொண்டு வந்து பட்டியல் சாதியை முன்னேற்றுறாங்க. periyar சொன்ன சமூக நீதியிலிருந்து கரு மாறாமல் இஸ்லாமியர்களுக்கு மூணு புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடு கொடுப்பதும் இந்த திராவிட கட்சிகள் தான். கிறிஸ்தவர்களுக்கு மதம் மாறினாலும் எஸ்சி தகுதி கொடுக்கப்பட வேணும்னு போராடி கேட்கிறதும் இந்த திராவிட கட்சிகள் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல திருமா வருகைக்கு பிறகு வெறும் வாக்கு அடிமைகளாக இருந்த பட்டியல் சாதி இன்னைக்கு அரசு அங்கீகாரம் பெற்ற மாநில கட்சி. பட்டியல் சாதிக்கு மட்டுமல்ல, தமிழக மக்களுக்குமான தேவையான உரிமைகளை சமமா உக்காந்து பேசி வாங்குறோம். இந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து பட்டியல் சாதி முன்னேறி இருக்கு. நீங்க என்ன பண்றீங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல உங்களுக்கு சாதகமான பத்து விழுக்காடு இடஒதுக்கீட்டு சட்டத்தை நீங்களே திருட்டுத்தனமா ஏற்றி அனுபவிச்சுட்டு இருக்கிறீங்க. மாதம் அறுபத்தி நாலாயிரம் ரூபாய் சம்பளம், அஞ்சு ஏக்கரா நிலம், ஒரு சொந்த வீடு வச்சிருக்கிற நீங்க ஏழைன்னு சொல்லி பத்து விழுக்காடு இடஒதுக்கீடு வாங்குறீங்க. பத்து பேர் திங்கிற சோத்த வெறும் மூணு பேர் வாங்குறீங்களே, உங்களுக்கு வெக்கமா இல்ல? நீங்க உண்மையான சனாதனவாதியா? சனாதனத்தை வாய்க்கிலேயே பேசுறீங்களா? நாளைக்கு சட்டத்தை கொண்டு வாங்க, மாதம் ஆறாயிரம் ரூபாய்க்கு உட்பட்டு சம்பாதிக்கக்கூடிய ஏழை பிராமணர்களுக்கு தான் பத்து விழுக்காடு இடஒதுக்கீடுன்னு சட்டத்தை கொண்டு வந்த பிறகு சனாதனத்தை பத்தி பேசுங்க. சட்டத்தை கொண்டு வந்த பிறகு திராவிடத்தை பத்தி பேசுங்க. சட்டத்தை கொண்டு வந்த பிறகு பட்டியல் சாதியை பத்தி பேசுங்க, பெரியாரை பத்தி பேசுங்க. அது வரைக்கும் இதை பேசுவதற்கு அருகதையற்ற ஃப்ராடு நீங்க.